நேபாளில் இருக்க இப்போ வந்து கூல் கிளைமேட்டில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் 2500 3500 அந்த ரேட்டுக்கு வந்து ஜாக்கெட் வாங்கி போட்டால் தான், ஐ மீன் ஜாக்கெட் இருக்குல்ல, என்ன சொல்லுவீங்க? Hi friends, how are you? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து மீஷோலேருந்து ஒரு ப்ராடக்ட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரிஷப்க்கு வந்து வின்டர் சீசனில் போடுற மாதிரி ஸ்வீட்டர் மாதிரி, என்னன்னு தெரில, பார்ப்போம், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போல்லாம் வந்து மீஷோவில் வந்து நல்லா கரெக்டாக வந்து அப்டேட் கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. பார்சல் எங்கே வருது, எங்கே ரீச் ஆகிருக்கு ஒன்றுமே தெரியவே மாட்டேங்குது இப்போல்லாம், என்னன்னே தெரில. ஸோ ஒரு கையில் வந்து மொபைல் பிடிச்சிட்ருக்கேன், இன்னொரு கையில் வந்து அன்பாக்சிங் பண்ணிகிட்ருக்கேன். அன்பாக்சிங் பண்ணதுக்கப்புறம் காமிக்கிறேன். ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு வாங்கியிருந்தேன். குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குவாலிட்டி நல்லா இருந்துச்சுன்னா ஓகே, இல்லைன்னா ரிட்டர்ன் போட்டுருவேன். 2 இது வாங்கியிருந்தேன். என்ன சொல்கிறது, ஸ்வீட்டர் சொல்கிறேன், என்ன சொல்கிறது தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். ரொம்ப தின்னாக இருக்குது, வெளிலேருந்து தொட்டு பார்க்கும்போதே தெரியுது. ஃப்ரெண்ட்ஸ், இது ஒன்று கிளாத் வந்து ரொம்ப தின்னாக தான் இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப மெலிசாக இருக்குது கிளாத்து. ஆனால் கொஞ்சம் வார்மாக இருக்கும். உள்ளே வந்து ஏதாவது டிஷர்ட் மாதிரி போட்டு மேலே வந்து இது போட்டால் கொஞ்சம் வார்மாக இருக்கும் நினைக்கிறேன். கிளாத் ரொம்ப மெலிசாக இருக்குது. ஸோ இது ஒன்று வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்துட்டேன் இந்த தடவை வந்து 2 to 3 years அந்த மாதிரி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் இயர் வரைக்கும் போடலான்னு சொல்லிட்டு. இது ஒரு கலர், இது ஒரு கலர் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம வந்து கலர் சூஸ் பண்ண முடியாது. 5 டிஷர்ட் இருந்துச்சு, அதில் வந்து அவங்களே சூஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்மளாம் சூஸ் பண்ண முடியாது இல்லையா, அதனால் கிளாத் வந்து ரொம்ப மெலிசாக தான் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. ரிட்டன் போடட்டுமா இல்லை ஓகேவான்னு இருக்குது எனக்கு. ரொம்ப தின்னாக இருக்குது. பட் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருக்க கோல்டுக்கு வந்து இங்கே வந்து அவ்வளோக்கா கோல்டு இருக்காது இல்லையா, ஒரு ரொம்ப கோல்டெலாம் இருக்காது. ஸோ அதுக்காக வந்து இங்கே இருக்கிற கோல்டுக்கு வந்து இந்த கிளாத் ஓகே தான், நல்லா மெலிசாக தான் இருக்குது. உள்ளே ஏதாவது டிஷர்ட் போட்டு மேலே போட்டோன்னா கொஞ்சம் வார்மாக இருக்கும். குழந்தைங்க வந்து நல்லா வார்மாக தூங்குவாங்க நைட்டில். அதுக்கு வந்து ஓகே தான். பட் ரொம்ப தின்னாக இருக்குது. ஓகே வச்சுக்கலான் இருக்குது, இல்லைன்னா ரிட்டன் போடலான் இருக்குது.
நல்லா இருக்கு. ஆனால் இது போட்டு உள்ளே டிஷர்ட் போட்டோன்னா நல்லா கொஞ்சம் வார்மாக இருக்கும். இங்கே இருக்க கோல்டுக்கு வந்து இது கரெக்டு தான். இந்த தடவை வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப பெரிய டிஷர்ட் வாங்கிட்டேன். ஏன்னா இப்போ வந்து 1 to 2 years வந்து ஆர்ட்ரு பண்ணால் ரொம்ப சின்னதாக இருக்குது. ரிசப்க்கு ரொம்ப சின்னதாக இருக்குது. அது வந்து பத்த மாட்டேங்குது. அதனால் இந்த தடவை வந்து 2 to 3 years order பண்ணேன். ஸோ எனக்கு இந்த கலர் விட இந்த கலர் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லாயிருக்கு. ஆனால் மெலிசாக தான் இருக்குது. ஆனால் உள்ளே ஏதாவது டிஷர்ட் போட்டு மேலே போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இங்கே இருக்க கோல்டுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ ஓகே, பரவாயில்ல, இருக்கட்டும். நேபாளில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப கோல்டாக இருக்கும். இப்போ வந்து இந்த சீசனில் வந்து ரொம்ப கோல்டு, அதுக்கெலாம் இது வந்து யூஸ் ஆகாது. பட்டு தமிழ்நாட்டு இப்போ வந்து வின்டர் சீசன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்காது இல்லையா, அதனால வந்து இந்த கிளாத் வந்து கரெக்டு தான். ஸோ நெக்ஸ்ட் இயர் கூட போடலாம். ரொம்ப பெரிய சைஸ் வாங்கிட்டேன் இந்த தடவை. ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து பெரிய சைஸ் வாங்குறதே நல்லது. குட்டி சைஸ் வாங்கினா ஒரு 2-3 மந்த்ஸ் தான் கரெக்டாக இருக்கும், அதுக்கப்புறம் சின்னதாகிடும். அதனால் வந்து கொஞ்சம் பெரிய சைஸை வாங்கிட்டேன். ஸோ ஒரு ரிசப்ட் கோட் போட்டு விடலாம். கிளாத் வந்து கொஞ்சம் மெலிசாக தான் இருக்குது, பட் பரவாயில்ல, ஓகேன்னு சொல்லலாம். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. நேபாளில் இருக்க இப்போ வந்து கூல் கிளைமேட்டில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் 2500 3500 அந்த ரேட்டுக்கு வந்து ஜாக்கெட் வாங்கி போட்டால் தான், ஐ மீன் ஜாக்கெட் இருக்குல்ல, என்ன சொல்லுவீங்க, ஸ்வீட்டர் கூட இல்லை, அந்த ஜாக்கெட், நாங்களாம் ஜாக்கெட் தான் சொல்லுவோம். அந்த மாதிரி போட்டால் தான் கொஞ்சம் வார்மாக இருக்கும். ஸ்வீட்டர் கூட வேலைக்கு ஆகுது ஃப்ரெண்ட்ஸ் நேபாளில். ஒன்லி ஜாக்கெட், காற்று கூட உள்ளே போகாது, அந்த மாதிரி ஜாக்கெட்டு போடுவாங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும் அங்கே இருக்கிற கிளைமேட்டுக்கு. இவ்வளோ இவ்வளோ பெரிய மொத்தமாக இருக்கும். 3000 4000 கூட ரொம்ப ஹெவி ரேட் ஃப்ரெண்ட்ஸ் நேபாளில், ரொம்ப அதிகம் விலை. அந்த மாதிரி தான் போடுவாங்க. இதெல்லாம் வேலைக்கு ஆகாது ஃப்ரெண்ட்ஸ் நேபாள் கிளைமேட்டுக்கெலாம். இங்கே தமிழ்நாட்டு கிளைமேட்டுக்கு ஓகே, நேபாள் கிளைமேட்டுக்கெலாம் வேஸ்ட்டு இதெல்லாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. I think அப்படி குளிரும் ஃப்ரெண்ட்ஸ் நேபாளில், செம்ம குளிரும். என்ன சொல்கிறது, ஜனவரி 15 14 வரைக்கும் ரொம்ப குளிரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கம்மியாக கம்மியாக, அதுக்கப்புறம் சம்மர் சீசன் வந்து ஸ்டார்ட் ஆகிடும் நேபாளில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 227 ரேட்டுக்கு வந்து இந்த ப்ராடக்ட் ஒர்த்தா இல்லையான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
பட் ரொம்ப தின்னாக இருக்குது. ஆனால் கிளாத் வந்து சாஃப்டாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், மீஷோவில் வந்து இப்போல்லாம் வந்து கரெக்டாக ட்ராக்கு அந்த அப்டேட் கொடுப்பாங்கல்ல, இங்கே வந்து ரீச் ஆகிருக்கும் அப்படின்ட்டு, அது வந்து சுத்தமாக இப்போலாம் காமிக்கிறதே இல்லை. என்னன்னு தெரியல. 2-3 டேஸாக வந்து ஒரே இடம் பேர் தான் காமிக்கிறாங்க. விருதுநகர்னா விருதுநகர் அப்படின்னு அந்த இடம் பேர் தான் காமிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து தில்லினா தில்லி, அது வந்து 3-4 டேஸ் வரைக்கும் தில்லின்னு தான் காமிக்குது. அதுக்கப்புறம் டைரெக்டாக விருதுநகர்னு காமிக்குது. இதுக்கு முன்னாடி வந்து கரெக்டாக அப்டேட்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் இப்போல்லாம் என்னன்னு தெரியல. ஸோ ரொம்ப நாள் ரொம்ப லேட் டெலிவரி பண்ணுறாங்க. பட்டு ஓகே, நான் வந்து கரெக்டான டைமில் வந்து ப்ராடக்ட் வந்து வாங்கிட்டேன். பரவாயில்ல, ஓகே. ரிசர்வ்க்கு வந்து போட்டு விடலாம். இதோட ரேட் வந்து ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு இந்த ப்ராடக்டோட லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து அட்டாச் பண்ணுறேன். நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கிற கோல்டுக்கு வந்து இந்த ஸ்வீட்டர் வந்து ஓகே தான். ஆனால் உள்ளே வந்து டிஷர்ட் போட்டு விடணும் குழந்தைங்களுக்கு. மேலே வந்து இது வந்து போட்டு விடலாம், கொஞ்சம் வார்மாக இருக்கும். அதான் ஃப்ரெண்ட்ஸ், பரவாயில்ல. இதோட ரேட்டு வந்து 227. டே பை டே கொஞ்சம் ரேட்டு கூட கம்மியாகலாம். இப்போ வந்து 217 ருபீஸ் காமிக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப லோவாக தான் இருக்குது. இது வந்து 2 பேர் ஃப்ரெண்ட்ஸ், 2 டிஷர்ட் வந்து நான் வாங்கியிருந்தேன் 227. ஸோ நல்லாயிருக்கு. ரிசர்வ்க்கு வந்து போட்டு விடலாம். ரிசர்வ்க்கு வந்து எப்போ போட்டு விட போகிறேன்னா நைட்டு தூங்கும்போது வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் வார்மாக இருக்கும் இல்லையா, அப்போ வந்து நல்லா ஜாலியாக தூங்குவாங்க. அதுக்காக தான் நான் வாங்கினேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்கள். இந்த ப்ராடக்டோட லிங்க் வந்து கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன்லேருந்து அட்டாச் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நான் நெக்ஸ்ட்டு விலாகில் கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். ரிஷப்பும் ரிஷப் பாப்பாவும் கடைக்கு போயிருக்காங்க. அந்த கேப்பில் தான் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இல்லைன்னா ரிஷப் சுத்தமாக வீடியோ எடுக்கவே விட மாட்டான். அவர் வந்து கடை கூட்டு போயிருக்காரு. அதனால் வந்து அந்த கேப்பில் வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்.
Rishabh, hi hi.
Okay friends, next vlogல கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். Bye bye.